சொத்து பத்திரங்களில் தவறு இருக்கா? திருத்த பத்திரம் இருக்கே. பத்திரப்பதிவு செய்யும் போது இதை பாருங்க. பத்திரங்களில் பிழைகள் இருந்தால் அதனை சரி செய்ய முடியுமா? இதற்கான முத்திரை கட்டணம் என்ன என்பது குறித்து பார்ப்போம். பொதுவாக பத்திரங்களை எழுதிய பிறகு கவனமாக படித்து பார்க்க வேண்டும். மூலப்பத்திரத்திலும் எழுதிய சொத்து ஆவணமும் சரியாக உள்ளதா என்பதை பார்க்க வேண்டும். பட்டாக்கள் சரியாக இருந்தாலும் பத்திரங்களில் சொத்து விவரம், சொத்தின் விஸ்தீரணம், சர்வே எண்கள், உட்பிரிவு எண், கிராம எண், பெயர், பிளாக் எண் போன்றவைகள் சரியாக இருக்கின்றனவா என்பதை கவனிக்க வேண்டும். ஒருவேளை தவறுதலாக குறிப்பிட்டிருந்தால் இது பின்னாளில் சிக்கலை தந்துவிடும். தட்டச்சு காரணமாகவோ, பழைய எண் புதிய எண் குழப்பத்தினாலோ, லே அவுட் பெயர் மாறினாலோ பின்னாளில் யாருக்காவது சொத்தை விற்கும்போது தேவையில்லாத தொந்தரவையும் மன உளைச்சலையும் தந்துவிடும். எனவே பத்திரங்களில் பிழைகள் ஏதாவது தென்பட்டால் தாமதிக்காமல் உடனே திருத்திவிட வேண்டும். பத்திரங்களில் பதிவு செய்யும் திருத்தங்கள் இருந்தால் அதனை சரிசெய்ய ஒரே வழிதான் உள்ளது. அதுதான் திருத்தல் பத்திரம். அதாவது வாங்குபவர்களுக்கும் விற்பவர்களுக்கும் விற்பனை பத்திரங்கள் மற்றும் தலைப்பு பத்திரங்கள் போன்ற ஆவணங்களில் உள்ள தவறுகளை சரிசெய்யக்கூடிய வழிவகைதான் திருத்த பத்திரம் எனப்படும். இதற்கு உறுதிப்படுத்தல் பத்திரம், துணை பத்திரம் என்றெல்லாம் பெயர்கள் உண்டு. உங்களுக்கு விற்பனை செய்து ஆவணம் ஏற்படுத்தி கொடுத்த அதே நபரால் மட்டுமே அந்த பிழையை திருத்த முடியும். அப்படி அவர் பிழையை திருத்த தயாராக இருந்தால் பிழை திருத்தல் பத்திரம் ரெக்டிஃபிகேஷன் டீட் வாங்கி சரிசெய்ய செய்ய வேண்டும். அதேபோல நீங்கள் சொத்து வாங்கி பல வருடமாகி அதில் வீடு கட்டி குடியிருந்து வருகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். திடீரென அந்த சொத்தில் பிழைகள் உள்ளது தெரிய வந்தால் உடனே பிழை திருத்திவிட வேண்டும். அதேபோல உங்களுக்கு விற்பனை செய்திருந்த நபரும் பிழையை திருத்தி பத்திரம் பதிவு செய்து தர தயாராக இருக்க வேண்டும். சிக்கல்கள்: பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பிழை திருத்தல் பத்திரம் ரெக்டிஃபிகேஷன் டீட் வாங்கி அந்த பிழையை அவரை சரிசெய்ய சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் சொத்து விவரமும் நீங்கள் வாங்கும் பட்டாவும் ஒரே மாதிரி இருக்காது. பத்திரமும் பட்டாவும் நீங்கள் வாங்கி சொத்தின் அளவுடன் ஒத்துப்போகாது. நாளடைவில் பிழைகளுடன் அந்த சொத்தினை வேறு யாருக்காவது விற்க முயன்றாலும் சிக்கலாகிவிடும். அல்லது இந்த பிழையை சுட்டிக்காட்டியே விலைமதிப்பில்லாத உங்கள் சொத்தை அடிமாட்டு விலைக்கு கேட்கலாம். எனவே சொத்து பத்திரத்தில் தவறுகள் இருந்தால் அதனை சொத்தை எழுதி கொடுத்தவரை வைத்து திருத்திக் கொள்ளுங்கள். அசல் ஆவணங்களில் சிறிய தட்டச்சு அல்லது எழுத்துப்பிழை தொடர்பான மாற்றங்கள் ஏற்பட்டால் திருத்தம் பத்திரம் பதிவு செய்ய நூறு ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். ஆனால் ஆவணத்தில் பெரிய மாற்றங்கள் செய்யப்பட வேண்டுமானால் அலுவலகம் அதிக முத்திரை கடமையை கோர வேண்டும்.
திருத்த பத்திரம் என்றால் என்ன? எங்கு, எப்படி பயன்படுத்த வேண்டும்?